நமஸ்காரம் மக்களே, இப்போ நான் உங்களுக்கு மும்பையில் இருக்கிற ஒரு famous tourist spot Gateway of India அதை பற்றி வீடியோ காமிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறேன். Gateway of India பற்றி நீங்களாம் நிறையா கேள்விப்பட்டிருக்கீங்க. ம் பாருங்க. நமஸ்காரம். பாருங்க, gateway of India போகிறதுக்கு என்ட்ரன்ஸில் போலீஸ் செக்கிங் இருக்குது. ஓகே, பேக்கெல்லாம் செக் பண்ணுவா, செக்யூரிட்டி ரீசன். ஓகே பாருங்க, இங்கே செக்யூரிட்டி செக்கிங் நடந்ததா? மேலே பாருங்க, taj hotel, world famous இந்தியாவோடது taj hotel பார்த்தலா? Just opposite to Gateway of India இருக்கு. இதை பாருங்க, gateway of India. இதை பாருங்க, Taj hotel, world famous Taj hotel பார்த்தலா? Okay, gateway of India. ஆ இப்போ பாருங்க, இது பின்னாடி Taj hotel, just gateway of இந்தியாவுக்கும் ஆப்போசிட்.
दम घुटायला लागले सगळे.
இப்போ பாருங்க, சுவாமி vivekananda ஓட ஸ்டாச்சு இங்கே இருக்குது. Gateway of India ஏரியாலேயே, கேட்வே ஆஃப் இந்தியாவுக்கு ஜஸ்ட் ஆப்போசிட் கிட்டக்கே இருக்குது. இங்கேருந்து தான் சுவாமி vivekananda அமெரிக்காவுக்கு போயிருக்காரு. Left for America from Bombay thirty first May eighteen ninety three. அமெரிக்காவுக்கு கிளம்பினார் இங்கேருந்து தான். அதுக்கு கவர்மெண்ட் அங்கே ஸ்டாச்சு பண்ணி வச்சிருக்கா. நமஸ்காரம். ஸோ கேட்வே ஆஃப் இந்தியாவுக்கு பக்கத்தில் இருக்கிற சமுத்திரத்தை காமிக்கிறேன். இங்க பாருங்க, இங்கேருந்து போட்டு கிடைக்கும் உங்களுக்கு. எலிஃபெண்டா கேவ்ஸ்க்கு டிக்கெட் வாங்கின்னு போகணும். ஓகே, இங்கேருந்து உங்களுக்கு எலிஃபெண்டா கேவ்ஸ்க்கு போட்டு கிடைக்கும். பாருங்க, இங்கே பாருங்க, போகிறா பாருங்க எல்லாரும். இப்போ உங்களுக்கு gateway of India பக்கத்தில் இருக்கிற சமுத்திரத்தை காமிக்கிறேன். போட்டெல்லாம் இருக்கு பாருங்க.
ডাইরেক্ট এরকম দেখতে পাই না তো বাবা, দেখছি।